Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன vlog உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஜனவரி 22 ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது இல்லைங்களா? அன்னைக்கு நான் என்ன பண்ணினேன், எந்த கோவிலுக்கு போனேன் அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீட்டில் நான் தீபம் ஏற்றினேன்னா அன்னைக்கு என்னுடைய பூஜா ரொட்டீனை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எல்லா தீபம்லாம் ஏற்றி வழிபாடு பண்ணியிருப்பீங்க. யார் யார் தீபம் ஏற்றுனீங்க அப்படிங்கிறத மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கு, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். புதுசாக நம்ம சேனல் வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வந்து திங்கக்கிழமை வந்தது. திங்கக்கிழமை அப்படின்னாலே ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்புவாங்க, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஸோ அன்றைக்கி ஒர்க்கிங் டேவாக இருக்கிறதுனால ஏர்லி மார்னிங்கே நம்ம எப்போவுமே எழுந்துருவோம். எழுந்துட்டு நம்ம வாசல்லாம் அழகாக ஒரு கோலத்தை போட்டுட்டு சுவாமிக்கிட்டையும் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சும் ரெடி பண்ணிவிடுவேன். பாப்பாவுக்கு மட்டும் ஸ்கூலு அப்படின்றதுனால அவளுக்கு வந்து லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். பையன் வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுடுவான். அதனால் பேக் பண்ணி வச்சுட்டு சுவாமிக்கு வந்து நான் வந்து நிவேதனத்துக்கு வெறும் பால், அதாவது ஏலக்காயும் சர்க்கரையும் போட்டு காய்ச்சின பால் அதான் வச்சுருந்தேன். ஏற்கனவே நான் அன்றைக்கி கும்பாபிஷேகம் நடந்த அன்னைக்கு நான் வந்து அந்த விலாக் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அது முடியும் போது நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்ட்டு கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை பார்க்காதவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ. அன்றைக்கி காலையிலேயே எல்லாமே முடிச்சுட்டு பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சு நம்ம வந்து 12 மணிக்கு அங்கே கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டு சாமிக்கு விளக்கு ஏற்றிட்டு நான் வந்து ராமருக்கு ராமநாமம் படிச்சுட்டு ஆஞ்சநேயருக்கும் நான் வந்து வழிபாடு பண்ணிவிடுவேன். அதை தவிர்த்து நம்ம வீட்டு சாமிக்கும் நம்ம வந்து பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சிடணும். அதனால் எல்லாமே ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணணும். வீடை பெருக்கி துடைக்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, எல்லாமே முடிச்சுட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பார்க்கலாம், டிவியில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான், எல்லோரும் கிளம்பினாங்க. மற்ற வேலையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நம்ம வந்து சாமிக்கிட்ட தீபம் ஏற்றி வச்சுட்டு ஸ்ரீராமஜெயம் எழுதுனாங்க. என்னால் எவ்வளவு எழுத முடிஞ்சோ அன்றைக்கி நான் அவ்வளோ இது எழுதினேன். நான் எனக்கு வந்து ஸ்ரீராமஜெயம் எழுதி நான் வந்து பல நன்மைகள் அடைஞ்சிருக்கேன். அதனால் இப்போ வரைக்குமே நான் வந்து ஏதாவது ஒரு தினமுமே எழுதுவேன் முடிஞ்ச அளவு. அப்படி முடியல அப்படின்னா வச்சிடுவேன். ஆனால் அந்த வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் நான் தொடர்ந்து எழுதிக்கிட்டு வருவேன். தினமுமே 108 முறை எழுதுவேன். அப்படி முடியல அப்படின்னாக்கா 54 தடவையாவது நான் கண்டிப்பாக எழுதிடுவேங்க. திடீர்னு ஒரு மாதிரி மனக்குழப்பமாக இருக்குது, ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்ட்டுலாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படிங்கும்போது நான் அதை உடனே டக்குன்னு எடுத்து எழுத ஆரம்பிச்சிடுவேன். அது எனக்கு ரொம்ப நல்ல ஒரு பலன் கொடுத்தது. அதனால் அதை வந்து நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரேன். எப்போவுமே நம்ம ராமரை வழிபடும்போது அவருடைய ராம நாமத்தை சொல்கிறதுல தான் ரொம்ப ரொம்ப பலன் உண்டு.
நம்ம வந்து ராமநாமத்தை எவ்வளோவுக்கு எவ்வளோ உச்சரிக்கிறோமோ நம்மளுடைய உள்ளமும் நம்மளுடைய எண்ணங்களும் தூய்மையாக இருக்கும். அதனால் அதை எப்போவுமே நான் சொல்லுவேன். அதே வந்து வீட்டு சாமிக்கு அழகாக கோலமெலாம் போட்டுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு ராமர் பாதம் வரைஞ்சிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு 5 தீபம் ஏற்றி வச்சேன். இது இந்த 5 தீபம் எப்போ ஏற்றினேன் அப்படின்னாக்கா கரெக்டாக அந்த கும்பாபிஷேகம் நடந்தது இல்லைங்களா, அந்த நேரத்தில் ஏற்றினேன். ஏற்றி முடிச்சுட்டு அன்னைக்கு என்னுடைய பூஜையை நிறைவு பண்ணிட்டேன். ஈவினிங் தான் வந்து திரும்பி விளக்கு ஏற்றி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். பொதுவாகவே ராமபிரானை எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லா பெண்களுக்குமே ராமபிரானம் பிடிக்கும். எனக்கு அவரை மாதிரி நல்ல ஒரு கணவர் நமக்கு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிப்போம். அது மாதிரி பொறுமையின் இலக்கணம், தாய் தந்தையரை மதித்து, மனைவி கூட பிறந்த சகோதரர்கள் எல்லாரையுமே நல்ல முறையில் மதித்து அவங்க மேலே நல்லா அன்பாக நடந்துக்கிட்டவர் ராமபிரான். அதனால் எல்லாருக்குமே ராமபிரானை ரொம்ப பிடிக்குங்க. இங்கே அந்த அயோத்தியில் சிலை திறக்கும்போது அந்த கண்ணை பார்க்கும்போது அவர் நம்மளை பார்த்து ஏதோ நம்மளை பார்த்து ஒரு ப்ளஸ் பண்ணுற மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அன்றைக்கி ஈவினிங்காக வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு சரி கோவில்லையும் போயிட்டு விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு தான் போயிருந்தேன். அங்கே பெருமாள் கோயிலுக்கு பின்னாடியில் வந்து கோதண்டராமர் சன்னதி உண்டு. அங்கே ராமர், சீதா, லக்ஷ்மணன் 3 பேரும் இருப்பாங்க. அங்கே வந்து சுவாமி சன்னதிக்கு போயிட்டு நம்ம நல்லா தீபாராதனைலாம் பார்த்து முடிச்சுட்டு பக்கத்துலேயே விளக்க வாங்கி ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு பிரகாரத்தை சுற்றிட்டு வரும்போது கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருந்து பார்த்து, அதாவது ராமபிரான் இருந்த சன்னதிக்கு நேராக உட்காந்துருந்தேன். உட்காந்துருந்துட்டு கொஞ்ச நேரம் பார்த்து மனசில் வந்து ராமநாமத்தை உச்சரிச்சுட்டு வந்து கிளம்பி வந்தேன். பெருமாள் கோவிலில் எப்போவுமே நமக்கு கிடைக்கிற ரொம்ப தேவாமிர்தமான பிரசாதம் வந்து புளியோதரை. அதை வாங்கி அங்கே பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கிற துளசி தீர்த்தத்தையும் குடித்தாச்சு. அப்படியே துளசியும் குங்குமத்தையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வந்தால் ரொம்ப நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பிள்ளையார் கோவில் உண்டு. அங்கேயுமே வந்து ராமர் சன்னதி இருக்குது, ஆஞ்சநேயர் இருக்காங்க. அங்கே வந்து குழந்தைங்கள்லாம் வச்சு நடனம்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. பரதநாட்டியம் ஆடினாங்க எல்லா குழந்தைங்களையும். அதே கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. அன்றைய நாள் எனக்கு இந்த மாதிரி தான் போச்சு. ரொம்ப மனசுக்கு வந்து நிம்மதியாகவும் ஒரு சந்தோஷமாகவும் இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு நீங்களும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.